ஒரு சொல்லும் அதன் எதிர்ப்பதமும் சில பயன்பாட்டு வாக்கியங்களும் பகுதி 1. அக்செப்ட் அப்படின்னா என்ன, அதன் எதிர்ப்பதம் என்ன பார்க்கலாமா? அக்செப்ட் அண்ட் ரிஜெக்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போவது. அக்செப்ட் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளுதல், ஒப்புக்கொள்ளுதல், சம்மதித்தல். அக்செப்டபிள் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளத்தக்க, ஏற்புடையது. இப்போது சில உதாரணங்கள் பார்ப்போம். I accepted the invitation. நான் அழைப்பிதழை ஏற்றுக்கொண்டேன். I accept my mistake. என் தவறை நான் ஒப்புக்கொள்கிறேன். I accept to rectify the error. தவறை சரி செய்ய நான் சம்மதிக்கிறேன். எரருங்கிறது தவறு, ரெக்டிஃபைங்கிறது சரி செய்ய. She accepted the challenge. சேலஞ்சுனா சவால். அவள் சவாலை ஏற்றுக்கொண்டாள். She accepted my excuse. எக்ஸ்கியூஸுங்கிறது காரணம். அதாவது ஒன்று நம்ம பண்ணாமல் விட்டதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காரணம். என் காரணத்தை, அதாவது நான் சொன்ன காரணத்தை அவள் ஏற்றுக்கொண்டாள். The little boy accepted the gift. அந்த சிறுவன் பரிசை ஏற்றுக்கொண்டான். The terms are acceptable. டேர்ம்ஸுங்கிறது நிபந்தனைகள். நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை, அதாவது நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவையாய் உள்ளன. We accept all currencies. கரன்சிஸுங்கிறது நாணயங்கள். ஆல் அப்படின்னா எல்லா நாட்டு நாணயங்களையும். நாங்கள் அனைத்து நாட்டு நாணயங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ அக்செப்டபிளுக்கு பார்ப்போம். Her answer is acceptable. அவள் பதில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் இருக்கிறது. Your excuse is not acceptable. இல்லைன்னா நாட் அக்செப்டபிள்ங்கிறத அன்அக்செப்டபிள்னு சொல்லலாம். Your excuse is unacceptable. உன்னுடைய காரணம், அதாவது நீ சொல்லும் காரணம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லை. The rules are acceptable. விதிகள் ஏற்புடையதாக இருக்கின்றன. அடுத்ததான் நம்ம ரிஜெக்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக ரிஜெக்ட். ரிஜெக்ட் அப்படின்னா இது அக்செப்டுக்கு எதிர்ப்பதம். ரிஜெக்ட்னா மறுக்க, நிராகரிக்க, ஏற்க மறுத்தல், இது எல்லாமே ரிஜெக்ட் தான். இப்போ உதாரணங்கள். I reject the idea. இந்த யோசனையை நான் நிராகரிக்கிறேன். She rejected his apologies. அப்பாலஜிஸுங்கிறது மன்னிப்பு. அவனுடைய மன்னிப்பை அவள் ஏற்க மறுத்தாள்.
இல்லைன்னா ஏற்கவில்லை. He rejected his company's invitation. அவங்க கம்பெனி வந்து அழைத்து கொடுத்த அழைப்பிதழை ஏற்கலை இவர். தன் நிறுவனத்தின் அழைப்பை அவன் ஏற்க மறுத்தான். I cannot reject your request. உன்னுடைய வேண்டுகோளை என்னால் நிராகரிக்க முடியாது. I can அப்படின்னா முடியும், I cannot அப்படின்னா முடியாது. ரிக்வெஸ்ட்டுங்கிறது வேண்டுகோள். He rejected her idea. அவன் அவள் யோசனையை நிராகரித்தான். She felt rejected. தான் நிராகரிக்கப்பட்டது போல் அவள் உணர்ந்தாள். அதாவது இப்போது தன்னை வந்து யாரும் கவனிக்கலை, தன்னை வந்து மேலே யாரும் அக்கறை காட்டல அப்படின்னு ஒரு எண்ணம் சில பேருக்கு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி எண்ணம் வருது வந்து தன்னை யாரும் கண்டுக்கல, தன் மேலே அக்கறை காட்டல அப்படின்னா தான் நிராகரிக்கப்பட்டு தான் அவங்க நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ரிஜெக்டட் தான், அதை உணர்றாங்க அப்படி. So she felt rejected. Our application was rejected. அப்ளிகேஷனுங்கிறது விண்ணப்பம். எங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. I rejected the gift. நான் பரிசை ஏற்க மறுத்தேன், இல்லைன்னா நிராகரித்தேன்.
அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.